சரிங்க, எப்ப நாம அங்க போறோம்?
நாம அங்க போகல, பொண்ணு மட்டும்தான் அங்க போகுது.
என்னங்க மறுபடியும் குழப்புறீங்க? நீங்க என்ன விட ரொம்ப முற்போக்குவாதியா இருப்பீங்க போல இருக்கே.
ரொம்ப. இப்ப நீலவேணி என் தங்கச்சிய பார்க்க போற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள போறா, மத்தது என் தங்கச்சி பாத்துக்கிறா. ஐயா, இப்ப என்ன யோசனை? பொண்ணுக்கு நீங்க யாரு?
அப்பா
நான் பெரியப்பா. இந்த பாருங்க, இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
எப்ப இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்டீங்களோ, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
ஏமா இருக்கிற, உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
சாரங்கபாணி, உங்க அப்பாவும் பாரிஜாதமும் ஏன் நல்ல வேளை அவங்களே வெளியில போயிட்டாங்க.
ம்,
உன் தம்பியும் வழக்கம் போல காலையில எந்திரிச்சு வெளியில போயிட்டான். நீ கொஞ்சம் வீட்டை பாத்துக்க, நான் மிஷின்ல போய் மாவு அரைச்சுக்கிட்டு பத்தே நிமிஷத்துல வந்துடுறேன்.
நீ இருமா, நான் போயிட்டு வரேன்.
ஐயய்ய, நான் இருந்து என்னடா பிரயோஜனம்? நீ தான்டா வீட்டுல இருக்கணும்.
என்ன சொல்ற?
இல்லப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நீயே ரெஸ்ட் எடுத்துக்க முடியும். அதனாலதான் சொல்றேன், நீ இங்க இரு, நான் போயிட்டு வர்றேன்.
பக்கத்துல இருக்கிற மிஷினுக்கு போயிட்டு வரேன், எவ்வளவு நேரம் ஆக போகுது? நீ இரு, நான் போயிட்டு வரேன்.
இல்லப்பா, நான் போறேன்ப்பா.
நான் போயிட்டு.